எம்ஜிஆரோட பொண்டாட்டி நடு ரோட்டில் நிற்கிது, அண்ணா திமுக காரனும் ரோட்டில் விட்டான், காங்கிரஸும் ரோட்டில் விட்டுடுச்சு. நண்பனின் மனைவியை கரை சேர்க்க வாக்கு கேட்டார் பொண்டாட்டிக்கு, போட்டவெல்லாம் வெப்பாட்டிக்கு. பிரதமரும் சொல்லலை, உள்துறை மந்திரியும் சொன்னது. இவரா ஒரு கதை எடுத்துன்னு கட்டுறாருன்னு annamalai சொல்கிறான் இல்லையா? அட annamalai, நீ ஐபிஎஸ் படிச்சியே, அதுவும் தமிழ் இங்கிலீஷில் மட்டும்தானே படித்த. அப்போ எவனோ கடையில் இருக்கிற இங்கி மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில் இருக்கிற பேனாவில் ஊற்றுனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா, எங்கள் தாத்தா சொந்தமாக ஊற்றுன மையை எங்கள் அண்ணன் தளபதி அது எவ்வளோ பவராக இருக்குன்னு நினச்சிப்பார். வாரிசு அரசியல். கலைஞருக்கு பின்னாடி தளபதி, தளபதிக்கு பின்னாடி உதயநிதி, உதயநிதிக்கு பின்னாடி இன்பநிதியான்னு கேட்குறான். ஆண்மை இருக்கிறது புள்ள பொறுக்குது, அது தப்பாடா பாவிங்களா? ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி வந்தான். தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி வந்தான். ஆண்மை இருக்கிறது, பிள்ளை பிறக்கிறது. இல்லைன்னா அண்ணன் மாசு கட்டி வச்சிருக்காரு, ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஃப்ரீயா செக்கப் பண்ணி ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து உங்களுக்கும் பிறக்க வைக்கிறோம். முந்தா நேற்று காலையில் கிளம்புவானுங்களாம். முந்தா நேற்று காலையில் கிளம்பி நேற்று கட்சி ஆரம்பிப்பாங்களாம். இன்னைக்கு முதலாம் ஆண்டு விழா கொண்டாடுவாங்களாம். நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடுவாங்களாம். அவர்களால் முடியவில்லை. சீமானை அனுப்பி எங்களுக்கு குடைச்சல் கொடுத்து பார்த்தார்கள், சீமானால் முடியவில்லை. இப்போது உங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள், உங்களுக்கும் பணம் கொடுத்திருக்கிறார்கள். பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் பாடுபடுங்கள், நான் மறுக்கவில்லை. ஆனால் அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாளமே, அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாளமே, சீமான் கதை தெரிந்ததா உங்களுக்கு? பணக்காரனாக இருந்த நீங்கள் ஏழையாகி போனீர்கள். காரிலே போனவர்கள் இப்போது பஸ்ஸிலே போகிறீர்கள். சொத்தை இழந்தீர்கள், சுகத்தை இழந்தீர்கள். ஆனால் சீமான் வெளிநாட்டு காரில் போய் கொண்டிருக்கிறார். தங்கச்சிக்கு ஒரே ஒரு திருத்தம், மற்ற எல்லாரும் நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பிச்சான். அவர் அவர் முதலமைச்சர்னு கட்சி ஆரம்பிக்கல. எம்ஜிஆரோட பொண்டாட்டி நடு ரோட்டில் நிற்கிது, அண்ணா திமுக காரனும் ரோட்டில் விட்டான், காங்கிரஸும் ரோட்டில் விட்டுடுச்சு. நண்பனின் மனைவியை கரை சேர்க்க வாக்கு கேட்டார் பொண்டாட்டிக்கு, போட்டவெல்லாம் வெப்பாட்டிக்கு. அதுக்கு வெக்கப்பட வேண்டியது நாங்கள் இல்லை, அண்ணா திமுக காரர். அதானே நடந்தது. அவரு ஜானகிக்கு ஓட்டு கேட்டாரு, போட்டவெல்லாம் எங்க போட்டான்? யாருக்கு போட்டான்? யாருக்கு போட்டான்? ஆ, அது யாரு? நான் சொன்னா கேஸ் ஆயிடல பாவி, நீ சொல்றா.
தட்டு தடுமாறி இப்பதான்டா வந்து நின்று இருக்கிறேன். உண்மைமா சொல்லு, போட்டானா இல்லையா? வெக்கப்படுறது யார்? அவன் அவன் வெக்க பண்ணோம். அண்ணா திமுககாரன் தான் வெக்க பண்ணோம். நாங்கள் கேட்டது என்னமோ பொண்டாட்டி கேட்டோம். அவன் போட்டது வேற இடத்துல போட்டால் நாங்களா பொறுப்பு? அவனுக்கு தெரிஞ்சுக்குது யார் பொண்டாட்டின்னு. எனக்கு தெரியலன்னா அது ஏன் தப்பு இல்லை, எனக்கு அவ்வளோதான் தெரியும். இப்படி இவ்வளவும் பண்ணி வச்சா, இவ்வளத்தையும் சாதிச்சா, இப்ப ஒண்ணுல இருந்து அஞ்சு சொன்ன பள்ளிக்கூட குழந்தை தாத்தா கலைஞர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிற பசங்க சேட்டை பண்ணும், அடங்காது. நம்ம ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு செய்யும். ஆம்பளை வாத்தியாரை போட்டு அடிச்சு போடுவான் இல்லையா? நம்ம பெத்த பிள்ளையா இருந்தாலும் அம்மா தட்டி கொடுத்து வளர்ப்பா. அப்பன் போன உடனே பளீர்னு கன்னத்துல வைப்பான். இதை உணர்ந்த தாத்தா கலைஞர் ஒண்ணு முதல் அஞ்சு வரை பொம்பளை டீச்சர் தான் இருக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அந்த அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் பொம்பளை டீச்சர் தானே இருக்கா. அவளுக்கு மாதம் மாதம் சம்பளம் வாங்கணுமா இல்லையா? சம்பளம் வாங்கி போய் கொடுத்தா தானே புருஷன் ஒழுங்காக குடும்பம் நடத்துவான். சம்பளமே இல்லைன்னா வேலைக்கு போகாதுன்னு அடிப்பானா இல்லையா? இப்போ அந்த நிலைமையை modi சர்க்கார் உருவாக்கிட்டான். அந்த சம்பளத்தை நம்ம பாதி அவன் பாதி போட்டு கொடுக்கணும். நான் பணம் தரமாட்டேன்ட்டான். ஏன்டா தரமாட்டேன்னு கேட்டால் நீ இந்தியை படித்தாதான் தருவேன்றான். சரி, ஹிந்தி படித்தா என்னடா கிடைக்கும்னு சொன்னால் சித்தாள் வேலை கிடைக்கும்னு சொல்கிறான். அதானங்க கிடைக்குது. அதை தவிர வேறு எதுனா வேலை செய்கிறானா? ஒரு வீடு, இப்போ நான் கூட ஒரு வீடு கட்டினேன், ஏழு பேர் வேலை செஞ்சான். பக்கத்தில் வீடு கொடுத்துட்டேன். ரேஷன் அரிசி மாதத்துக்கு அறுபத்தஞ்சு கிலோ வாங்கி கொடுத்தேன். அதுவும் மெலிசா இருந்தால் வானாம்பான், குண்டு குண்டாக இருக்கணும். உண்மையா இல்லையா? வாங்கி கொடுக்கணும். ஆனால் ஏழு பேர் வேலை செஞ்சான். அவனை மேய்ச்ச மேஸ்திரி யார் தெரியுமா? தமிழன். அதுக்கு பிளான் போட்டு கொடுத்த இன்ஜினியர் யார் தெரியுமா? தமிழன். ஏண்டா ஹிந்தி படிச்சவன்லாம் இங்க வந்து காகிதம் பொறுக்கிட்டு இருக்கிறான், எங்களை போய் மறுபடியும் ஹிந்தி படின்னா நாங்களும் காகிதம் பொறுக்குவா? இதுக்கெல்லாம் அப்பவே சாவு மணி அடிச்சது எங்க தாத்தா பெரியார். என்ன சொன்னான் அதுக்கு முன்னாடி? என் தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்கீங்க, உங்களை தான் கேட்குறேன். இப்போ சேர் போட்டு உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்கெல்லாம் சேர் போட்டு உட்காந்துக்கிற அந்த ஆம்பளை எல்லாம் பாருங்க பாரு, பின்னாடி அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க, பாவமாகுது அவங்கெல்லாம் பார்த்தா. கை கட்டின்னு அம்போன்னு நிற்கிறான். இங்க இங்க இந்த பக்கம் பாரு, நீ மட்டமா சேர் போட்டு உட்காரு, இவெல்லாம் ஒட்டுல சேர் போட்டு உட்காந்துருக்கான். இந்த நிலைமை யார் உருவாக்குனது? தந்தை பெரியார் என்ற மாமனிதன் இந்த மண்ணில் பிறக்காமல் போயிருந்தால் நீ யார் தெரியுமா? புருஷன் கூப்பிட்டா புள்ள பெத்து போடுற மிஷின்.
உனக்கு தாலி கட்டி முடிச்சுட்டு உன் புருஷன் செத்தான்னா நீ மூளையில உட்காரணும், வெள்ளை புடவை கட்டணும். அதை தான் இன்னைக்கும் பிஜேபி சொல்றான். அப்போ இல்லை இப்போவும் பிஜேபி அதை தான் சொல்றான். பொம்பளை வேலைக்கு போகாத, பொம்பளை படிக்காத, வீட்லயே இரு. யூபியில எத்தனை பெத்து போடுறான்? ஆளுக்கு பன்னெண்டு பெத்து போடுறான். அது வேலைக்கு போனா முடியுமாம்மா? நம்ம நாட்டில் ஐயா கலைஞர், பேரறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜ் எல்லாரும் என்ன சொன்னாங்க? ரெண்டு பெத்தால் இன்பமயம், நாம் இருவர் நமக்கு இருவர். நான் அதை கேட்டேன், காமராஜர் சொன்னதை கேட்டேன், அண்ணா சொன்னதை கேட்டேன். கல்யாணம் ஆச்சு, இரண்டு பெற்றால் இன்பமயன்றான். நம்ம இன்பமாக தான் வாழணும்னு ரெண்டோட நிறுத்திட்டேன். அண்ணன் தளபதி வந்தார், ஒன்று பெற்றால் ஒளிமயம்ன்ட்டார். என் பசங்க ரெண்டும் ஒன்று ஒன்று தான் பெற்று. ஆனால் பீகார்லேயும் மத்திய பிரதேசத்துலையும் நீங்கள் பிள்ளையார் சக்தி கும்பிட்டுக்கிறீங்களா? பிள்ளையார் சக்தி பிள்ளையார் வாங்க போனால் பத்து பிள்ளையார் தான் செஞ்சு வச்சிருப்பான். மிச்ச பிள்ளையாருக்கு பின்னாடி மண் இருக்கும், கையில டை இருக்கும். இது காலியாவா காலியாவா டைல போட்டு அடிச்சு எண்ணெய் தடவிடுவான். இந்த வேலையை உத்தரப்பிரதேசத்துல செய்யறான். பிள்ளையார் செய்யறதும் அவன் புள்ள பெக்கிறதும் ஒரே டைப்பு. ஆளுக்கு கேள அவனை போய் டுவெண்ட்டி டூ லெவன் இதே அது பொம்பளையா என்னடா அது? இப்படி பாடுபடுத்திட்டு நீ அங்க இருக்கிற. நாங்க என்ன சொல்றோம்? உன் புருஷன் செத்துட்டானா, நீ செத்தா அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான்ல ரெண்டாம் கல்யாணம், அவன் செத்தா நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ணு, நான் பணம் தரேன்னு சொன்ன தாத்தா டாக்டர் கலைஞர், அதுக்கு பணம் கொடுத்தோம். உன் வாயா படம்லாம் இருக்கா வீட்டுல, போய் பாரு. தாத்தா என்ன பண்ணுவான்? கால் மேல கால் போட்டு பட்டு அங்கவசரம் போட்டு ஆயா வாங்கி கொடுத்த மோதிரத்தை ரெண்டு போட்டுக்கின்னு அது தெரிகிற மாதிரி கையை வச்சுக்கின்னு சேர்ல உட்காருவான். அந்த இரும்பு சேர் தெரியுமா, மடக்கு சேர், அதான் ஸ்டுடியோவில் இருக்கும். உட்காந்தா இந்த ஆயாவுக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த சேருக்கு பின்னாடி இருக்கிறத முனையில பிடிச்சிக்கின்னு நிற்கணும். இப்போ இருக்கிற ஆயாவை போய் அந்த மாதிரி சேரை பிடிச்சி நின்னுன்னா தாத்தனை செவில விட மாட்டா. இப்ப எல்லாம் என்ன பண்றான், நான்லாம் என்ன பண்றேன் தெரியுமா? சேர்ல என் சம்சாரத்தை உட்கார வச்சுட்டு பின்னாடி பக்கம் போய் கழுத்தை கட்டிக்கின்னு மூஞ்சி பக்கத்துல என் மூஞ்சியை வச்சு போட்டோ எடுக்கிற நிலைமை இப்ப வந்துருச்சு. இத வர வச்சது திமுக. சொன்னாரு முருகண்ண, மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, இருபத்தாறுல உதயசூரியன் மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க, இதெல்லாம் கொடுத்துக்கணும். பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் திமுக இல்லை. திமுக என்ற கட்சி தன்னை கொடுத்து மக்களை காக்க ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எவனும் இல்லை.
அப்படி காப்பாற்றணும். அதுக்கப்புறம் தான் ஆட்சிக்கு வந்தோம், தேர்தல் வந்துச்சு, இவ்வளவும் பண்ணி முடிச்சோம், இவ்வளவும் எங்க அண்ணன் பண்றாரு. எப்படி பண்றாரு? அதுதான் நான் சொல்லுவேன். அவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு, எனக்கு அறுபத்தாறு. ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ரெண்டு மணி நேரம் தூங்கணும். ஆனா எழுபத்தி ரெண்டு வயதில் காலையில் கன்னியாகுமரி, மதியம் விழுப்புரம், மாலை Chennai, இரவில் தலைமைச் செயலகத்தில் பணியாற்றுகின்ற ஒரு முதல்வரை பார்த்திருக்கிறீர்களா? கட்சிக்காரெல்லாம் என்ன கேட்டான், எப்பா எப்படிப்பா இப்படிலாம் சுத்துறாரு, எப்படிப்பா முடியுது, அவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்னா. டேய் அப்படிலாம் சுத்தினா தாண்டா அது கலைஞர் தாத்தா புள்ள, இல்லைன்னா இல்லைன்னு. ஏன்னு கேட்டான். இங்கே உட்காந்துக்கிறவங்க எவ்வளோ பேர் பராசக்தின்னு ஒரு படம் வந்து பார்த்துருக்கீங்களா? பார்த்தவங்க கை தூக்கு பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, சந்தோஷம். அதுக்கு முன்னாடியும் படம் வந்துச்சு. அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி படம் வந்துச்சு. இருபது பாட்டு வரும், அஞ்சு பாட்டுக்கு தூங்கணும், ரெண்டு பாட்டுக்கு டம் அடிக்கணும், ரெண்டு பாட்டுக்கு பாத்ரூம் போகணும். உண்டா இல்லையா? பராசக்தின்னு ஒரு படம் வந்த அப்புறம்தான் ரெண்டே முக்கால் மணி நேரம் பார்க்கிறவனை கண்ணை சிமிட்டாம பார்க்க வச்ச படம் பராசக்தி. அப்ப எவனோ கடையில இருக்கிற இங்கி மைய வாங்கி கலைஞர் தாத்தா கையில இருக்கிற பேனாவில் ஊத்துனா அந்த கைப்பட்ட மைக்கு அவ்வளோ பவர் இருந்தா எங்க தாத்தா சொந்தமா ஊத்துன மைய எங்க அண்ணன் தளபதி அது எவ்வளவு பவரா இருக்குன்னு நினைச்சுப்பார். எல்லாத்தையும் பண்றான், பணம் கொடுக்க மாட்டேன்றான், இல்லைய போறேன்றான். இப்ப சொல்றாரு அண்ணன் முருகன், பார்லிமெண்ட் தொகுதியை குறைக்க போறேன்றான், அமித்ஷா வந்து நான் குறைக்க மாட்டேன்றான், வடநாட்டுல கூட்ட மாட்டேன்னு சொல்றானா? அப்ப என்னத்துக்கு எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இடம் கட்டி வச்சுக்கிற? கூட்டத்துக்கு தானே. ஒண்ணு நம்மளை குறைச்சி சாவடிச்சிடணும், இல்லை நம்மளுக்கு குறைக்காம வடநாட்டுல கூட்டி அங்க பலத்தோட ஆட்சி நடந்துக்கணும், தமிழ்நாட்டை மறந்துடணும். இது அவனோட எண்ணம். இதுக்கு துணை போக போறோமா இல்லையான்னு கேட்டா அதெல்லாம் வராது. யார் சொன்னது? முதலம் பிரதமரும் சொல்லலை, உள்துறை மந்திரியும் சொன்னது. இவரா ஒரு கதை எடுத்துன்னு கட்டுறாருன்னு annamalai சொல்றான் இல்லையா? அட annamalai, நீ ஐபிஎஸ் படிச்சியே, அதுவும் தமிழ் இங்கிலீஷில் மட்டும்தானே படிச்ச. ஒம்போதரை வருஷம் வேலை பார்த்தானா, இருபது லட்சம் கேஸ் போட்டானா. வேலை செஞ்ச காலத்தில் இருபது லட்சம் புக்கு படிச்சானா. பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாடா. இப்படி பொய் சொல்லி இந்த தமிழ் மண்ணை கேவலப்படுத்தினால், இதைத்தான் தளபதி சொன்னார், ஒருவேளை நாங்கள் எங்கள் வரியை தரமாட்டேன் என்று சொன்னால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாரா இல்லையா? அவரு கட்டபொம்மை வாரிசு அப்படித்தான் கேட்பார். அதுக்கப்புறம் திருவிளையாடல் படம் பார்த்தீங்களா? முருகர் என்ன பண்ணுவார்? சிவபெருமானும் பார்வதியும் ஒரு பழத்துக்காக அவரை டபாய்ப்பாங்க.
சுத்தி வந்தா பழம்னு சொல்லிட்டு அவர் மயில் ஏறி கிளம்பிடுவார். எங்களை சுத்தி வந்தா உலகத்தை சுத்தினாதான் ஒரு டுபாக்கு ஒரு தீர்ப்பை கொடுப்பாரு சிவபெருமான். முருகருக்கு கோபம் வந்துடும், கிளம்பிடுவார். பார்வதி கேட்கும், முருகா எங்கே போகிறாய்? தாய் சொல்லை கேள். கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளை தான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன். எங்கே போகிறாய்? எங்கே போகிறேன்? எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று தங்கி தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லோரும் அங்கு வந்து பாருங்க. இதெல்லாம் கதெல்லாம் எங்ககிட்ட இருக்கு. இந்த படத்தெல்லாம் எடுத்து போட்டாவே போதும். மும்மொழி கொள்கையும் இந்த பணம் கொடுக்க மாட்டேன்றது இந்த கதை எடுத்து போட்டாவே போதும். வேண்டாம். அப்பதான் அந்த வசனத்துல சொல்லுவான் கட்டபொம்மை, பெண்ண தென்னாட்டு மக்கள் பொன்னாட்டு மக்கள், போர் என்றால் புலிக்குணம், பொங்கும் இந்த காதல் என்றால் பூமணம், புகழுக்குரிய வீரம் என்றால் உலகினுக்கே ஒரே இனம், இங்கு பிறந்தவன் வேடியாவதில்லை. அவன் கேட்பான், வேடியா இருப்பவன் இந்த நாட்டின் அசல் வித்தாக இல்லாதவனாக இருப்பான். எவெல்லாம் அதை ஆதரிக்கிறானோ கட்டபொம்மை பாஷையில அசல் வித்து இல்லைன்னு அன்னைக்கே நாங்க சொல்லி வச்சிருக்கோம். இவ்வளவு சலுகைகளை செய்து கொடுத்த உங்களுக்கு ஐயா கலைஞரின் வாரிசாக வந்த எல்லாம் கேட்கிறான். வாரிசு அரசியல். கலைஞருக்கு பின்னாடி தளபதி, தளபதிக்கு பின்னாடி உதயநிதி, உதயநிதிக்கு பின்னாடி இன்பநிதியான்னு கேட்குறான். ஆண்மை இருக்கிறது, புள்ள பொறுக்குது, அது தப்பாடா பாவிகளா? ஒரு பொண்ணு கல்யாணம் பண்றான், என்ன கேட்பான்? மாப்பிள்ளை போட்ட முதல்ல எடுத்துட்டியா இல்லையான்னு கேட்போமா இல்லையா? பொண்ணை என்ன கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், அம்மா உண்டாயிட்டியா? இல்லை. என்ன வீட்டுக்காரன் வேலை ஆகலையா கேட்போமா இல்லையா? கல்யாணம் பண்ணா அந்த பணத்தை செலவு பண்ணா அதுக்கு புள்ள பொறுக்கணும். ஐயா கலைஞருக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் தளபதி வந்தான். தளபதிக்கு ஆண்மை இருந்தது, எங்கள் அண்ணன் உதயநிதி வந்தான். ஆண்மை இருக்கிறது, பிள்ளை பிறக்கிறது. இல்லைன்னா அண்ணன் மாசு கட்டி வச்சிருக்காரு, ஆஸ்பத்திரிக்கு போகும், ஃப்ரீயா செக்கப் பண்ணி ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் கொடுத்து உங்களுக்கும் பிறக்க வைக்கிறோம். முந்தா நேற்று காலையில கிளம்புவானுங்களாம். முந்தா நேற்று காலையில கிளம்பி நேற்று கட்சி ஆரம்பிப்பாங்களாம். இன்னைக்கு முதலாம் ஆண்டு விழா கொண்டாடுவாங்களாம். நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடுவாங்களாம். நாங்கள் தப்பு சொல்லலை. ஆனால் இதே குடியுரிமை திருத்த சட்டம் என்று ஒன்று வந்த போது, முஸ்லிம் மக்கள் வீதியில் இறங்கி போராடிய போது, அவர்களை காவல்துறை வைத்து எடப்பாடி பழனிசாமி அடித்த போது, அவர்கள் கண்ணீர் விட்டு கண்ணீர் சிந்திய போது, அவர்கள் கண்ணீரை துடைத்து கையை பிடித்து போராட்ட களத்திற்கு போய் அவர்களுக்கு காவல் அரணாக நின்ற தலைவன் எங்கள் தலைவன் தளபதி அவர்கள் நின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப எங்கப்பா போயிருந்த?
சொல்லுங்க இல்லையா? அப்ப எங்கேயும் போல. இப்ப முத்தலாக் தடை சட்டம் வந்ததா இல்லையா? முஸ்லிம் மக்கள் பொங்கி எழுந்தார்களா இல்லையா? அப்போது நீங்கள் எங்கே போனீர்கள்? அதற்கு பின்னால் வக்ஃப் வாரிய சட்டம் வந்தது முஸ்லிம்களை நசுக்குவதற்கு. அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்த போது நீங்கள் எங்கே போனீர்கள்? எந்த படத்தில் ஷூட்டிங் நடித்தீர்கள்? அதற்கு எவ்வளவு காசு வாங்கினீர்கள்? காசு வாங்கி நடிப்பது தவறில்லை. இப்போதும் நீங்கள் பிஜேபியிடம் காசு வாங்கித்தான் இந்த அரசியல் கட்சியை துவங்கி இருக்கிறீர்கள். அவர்களால் முடியவில்லை. சீமானை அனுப்பி எங்களுக்கு குடைச்சல் கொடுத்து பார்த்தார்கள், சீமானால் முடியவில்லை. இப்போது உங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள், உங்களுக்கும் பணம் கொடுத்திருக்கிறார்கள். பணத்தை வாங்கி கொண்டு நீங்கள் பாடுபடுங்கள், நான் மறுக்கவில்லை. ஆனால் அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாளமே, அவரை நம்பி செல்கின்ற இளைஞர் பட்டாளமே, சீமான் கதை தெரிந்ததா உங்களுக்கு? பணக்காரனாக இருந்த நீங்கள் ஏழையாகி போனீர்கள். காரிலே போனவர்கள் இப்போது பஸ்ஸிலே போகிறீர்கள். சொத்தை இழந்தீர்கள், சுகத்தை இழந்தீர்கள். ஆனால் சீமான் வெளிநாட்டு காரில் போய்க் கொண்டிருக்கிறார். இதே நிலைமைதான் விஜயை ஆதரிப்பவர்களுக்கும் வரும். அவர் ஆழம் பார்க்க அரசியலுக்கு வந்திருக்கிறார். பழித்தால் நிற்பார், பழிக்காவிட்டால் திரைப்படம் நடிக்க போய்விடுவார். உங்கள் கா நீங்கள் நினைத்தால் என்ன பண்ண போறீங்க? படம் நடிக்க போறீங்க? உன்னை நம்பி சொத்தை விட்டு சுகத்தை விட்டு ஜேசிபில கூ கொட்டுறான் சார், ஜேசிபில கூ கொட்டுறான். இவ்வளவு பண்ற உன் காசு, ஆனால் அவன் காசு வாங்கி கொண்டு கட்சி நடத்துகிறான். நீ உன் வீட்டு காசை போட்டு ரோடில் நிற்கவால் இருப்பதற்கு உன்னை எச்சரிக்கிறேன். இங்கே பேசியவர்கள் சொன்னதைப் போல என்னென்ன கருத்துக்களை சொன்னார்கள். இந்த மக்கள் நன்றாக வாழ வேண்டும், இந்த நாடு செழிப்பாக இருக்க வேண்டும், மொழி காப்பாற்றப்பட வேண்டும், இனமானம் இருக்க வேண்டும், சுயகௌரவம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் தளபதி போராடி கொண்டிருக்கிறாரே தவிர, அண்ணன் முருகன் அவர்கள் கேட்டதைப் போல, பகுதி கழக செயலாளர் கேட்டதைப் போல, மறந்து விடாதீர்கள், எங்களை மறந்து விடாதீர்கள், உதயசூரியனுக்கு வாக்களிங்கள் என்று கேட்க வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை. ஏனென்றால் நீங்கள் அழுதால் அழுகின்ற இயக்கம் திமுக, நீங்கள் சிரித்தால் உங்களோடு சேர்ந்து சிரிக்கின்ற இயக்கம் திமுக. உங்களில் ஒருவனாக இருப்பவர் அண்ணன் தளபதி, உங்களுக்காக உழைப்பவர் அண்ணன் தளபதி. இப்போது இந்திய மொழி என்பதை விட்டுவிட்டு இந்திய மொழிகளில் ஏதாவது ஒன்றை படியுங்கள் என்று சொல்கிறீர்கள். ஏதாவது ஒரு மொழியை படிக்க வாத்தியார் எங்கே இருக்கிறான்?
உத்தரப்பிரதேசத்தில் இந்தியை தவிர வேறு ஏதாவது மொழியை சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் இருக்கிறானா? ஆங்கிலம் கற்றுக் கொடுக்கவே இல்லாமல் அனாதையாக நிற்பவன் தானே இங்கே வந்து கொத்தனார் வேலைக்கும் சித்தாள் வேலைக்கும் பானிபூரி விற்கவும் வருகிறான். அவனுக்கு அது ஆங்கிலம் படிக்க திறமை இருந்தால் அவன் அயல் நாட்டுக்கு போய் வேலை செய்வானா இல்லையா? அவனை ஊரிலே பிச்சை எடுக்க வைத்த கட்சி பாஜக. அவன் மற மாறிவிடக்கூடாது, அவன் திருந்தி விடக்கூடாது. கும்பமேளாவில் இத்தனாயிரம் கோடி பேர் குளித்தார்கள். ஒருத்தன் படகு ஓட்டியே நாற்பது கோடி சம்பாரிச்சிட்டான்னு, நாற்பது கோடி சம்பாரிச்சிட்டானா கும்பமேளாவில் ஒருத்தன் படகு ஓட்டி. இது வாட்ஸ்அப்பில் போட்டாங்க. போட்ட உடனே நம்ம ஊர்கா மாமி இருக்குதுல்ல, நிர்மலா மாமி, ஆ முப்பது கோடியா? அப்போ அவனுக்கு பதினோரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் டேக்ஸ் கட்டுறான். எப்படி அவனை டாக்ஸ் கட்ட சொல்லி நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அவன் பாவம் துடுப்பை போட்டு ஓட்டணும், அவன் அவன் பொத்திக்கிட்டு இருக்கணுமா இல்லையா? அந்த முதலமைச்சர் சும்மா இல்லை, எங்க ஊர்ல படகோட்டி கூட இத்தனை கோடி சம்பாரிச்சுட்டான்னு அவர் பாட்டுக்கு அடிச்சு விட்டு போயிட்டாரு. அவனுக்கு டாக்ஸ் கட்டுறான்னு நோட்டீஸ் வந்துக்குது. இப்படிப்பட்ட கட்சி தான் பிஜேபி. இந்த கட்சியை இங்கே வாழ விட்டாலோ, இந்த கட்சியை இங்கே வளர விட்டாலோ, நான் உங்களிடம் சொல்வதை விட என் தாய்மார்களுக்கு சொல்வேன். காலை எழுந்தவுடன் வேலைக்கு போய்விடுவான் கணவன். அவனுக்கு வேலை செய்வதற்கே நேரம் போதாது. நீங்கள் வீட்டில் இருப்பவர்கள், பஸ்ஸில் இலவசமாய் பயணம் செய்பவர்கள், மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பெற்றவர்கள், இந்த கூட்டத்தை நான் பேசுவதை ஒரு ஒரு பெண் கேட்பதும் ஒரு பெண் பத்து பேரிடமாவது இதை நீங்கள் சொல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் முன்னே சொன்னதைப் போலத்தான் நானும் படிக்க நினைத்தேன், டாக்டராக நினைத்தேன், படித்தேன், பகலில் படித்தேன், இரவில் உழைத்தேன். அதனால் போனது என் கைகால்கள் தானே தவிர என்னால் படிக்க முடியவில்லை. ஏனென்றால் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் அப்போது முதலமைச்சராக இல்லை. இப்படி எல்லாவற்றிற்கும் இலவசத்தை அள்ளி தருவதற்கு எங்கள் அண்ணன் தளபதி அப்போது முதலமைச்சராக இல்லை. எனக்கு பிள்ளைகள் பிறந்த போது எங்கள் தாத்தா கலைஞர் முதலமைச்சராகிவிட்டார். ஆகவே இரண்டு குழந்தைகளையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்கின்ற வாய்ப்பை தாத்தா கலைஞர் உருவாக்கி தந்தார். அந்த வழியில் இப்போது அண்ணன் தளபதி உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த கட்சி ஆரம்பித்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் முடிந்து விட்டது. இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது ஐயா கலைஞர் இந்த நாட்டின் முதலமைச்சர். ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் போது எங்கள் ஐயா கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தைந்தாவது ஆண்டை கொண்டாடுகின்ற போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். திமுகவின் நூறாவது ஆண்டை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் உதயநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்பார். தலைமுறை தலைமுறையாக உங்களை காப்பாற்றுவோம், உங்கள் கண்ணீரை துடைப்போம், உங்களை வாழ வைப்போம். அதனால் நான் ஒன்றும் ஓட்டு கேட்க தயங்குவோன் அல்ல.
ஓட்டு கேட்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருந்தாலும் காலமெல்லாம் உங்களுக்காக உழைக்கிறோமே, காலமெல்லாம் உங்களுக்காக கஷ்டப்பட்டோமே, கொரோனா வந்த போது எங்கள் உயிரை கொடுத்து உங்களை காத்தோமே, ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தானே வருகிறோம். முன்பு போல சீட்டை எடுத்து முத்திரை குத்தி மடித்து போட வேண்டிய கஷ்டம் கூட உங்களுக்கு இல்லையே. வாக்குச்சாவடிக்கு சென்று அந்த பத்தானை அமைக்கினால் உதயசூரியனில் சிகப்பு விளக்கு எரியும், கீழே ஒரு சத்தம் வரும். இந்த ஒரு சத்தத்தை எழுப்பிவிட்டால் ஐந்தாண்டு காலம் உங்களுக்கு நாயாக உழைப்பதற்கு திமுக தயாராக இருக்கும் போது நீங்கள் வேறு இயக்கத்தை தேர்ந்தெடுத்து விடுவீர்களா? அந்த எண்ணம் உங்களுக்கு வருமா? நன்றி மறந்தவர்களா தமிழ்நாட்டு மக்கள்? செய்த உதவியை மறந்தவர்களா தமிழ்நாட்டு மக்கள்? இல்லை, உதவி செய்தவனுக்கு உயிரை கொடுக்கின்ற மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். திமுகவிற்காக நீங்கள் உயிரை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் அண்ணன் தளபதிக்கு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த நாள். அவர் நூறாண்டு கடந்து வாழ வேண்டும். அவர் வாழுகின்ற காலமெல்லாம் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். ஆளுகின்ற காலமெல்லாம் பெண்களுக்கு நல்லது நடக்க வேண்டும். அவரோடு சேர்ந்து உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன். அண்ணன் தளபதி வாழ்க. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், நிச்சயம் வெல்லும். அண்ணன் தளபதி வெல்வார். வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.